தந்தோ மகனே என்னுடைய பெயர் ஆரோக்கியராஜு இந்த பாடலில் நான் வந்து நான் தான் ஏற்றுனேன் நைன்டீன் செவன்டி அந்த சமயத்தில் நான் ஏற்றுனேன் அதிர்ச்சியான நிகழ்ச்சி வெளியில் என்னுடைய புல்லட்டில் வண்டியில் போயிட்டு வந்தபோது நம்முடைய கேம்பஸுக்கு வந்துட்டோமே இன்னுமே கேம்பஸுக்கு வந்துவிட்டால் இதுதான் நம்ம வீடு இன்னுமே நமக்கு ஒன்றும் நடக்காது கடந்த பாதை ரொம்ப இருந்தாலும் கூட ஒரு விபத்து நடக்கவில்லை என்றால் இப்போது ஒன்றும் நடக்காதுன்னு சொல்லி ரொம்ப தெம்பாக இந்த சாப்பாடு அறைக்கு தான் அந்த ஷெட் இருக்கும் அந்த இடத்துல நான் போயிட்டு இருந்தபோது ஒருத்தர் வந்து சைக்கிளில் வேகமாக வந்து என்னை இடிச்சு அவர் விழுந்தார் விழுந்தவரை எழுந்திரிச்சு கொஞ்சம் நேரம் தொடச்சு போயிட்டாரு ஆனால் அந்த தான் என்னை சுட்டுச்சு டாக்டர் என்னை சொல்லிட்டாரு நீங்கள் அது அந்த காயம் ஆறணுனாக்க இந்த காயம் சுலபமாக ஆறாது நீங்கள் படுத்து படுக்கையாக தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு நானும் அதே போல் இங்கே ஆசியாரை போல் படுத்து படுக்கையில் இருந்தேன் இருந்தபோது தான் எனக்கு இப்படி இந்த மாதிரி இசையில் ஒரு ஈடுபாடு இருக்குது எனக்கு பேரே அந்த காலத்தில் காணிக்கை ராஜுன்னு வச்சாங்க ஏன்னா என்னுடைய பாடலெல்லாம் ஏறக்குறைய காணிக்கை பாடலாக தான் அமைந்துடும் நீரை போல என் காணிக்கை இல்லை ஆனால் கண்ணீர் வந்து சுரப்பது நாம் சில சமயத்தில் நினையாத போது கூட தானாக வந்து சுரக்கும் அது மன உணர்வை பொறுத்து இருக்கிறது அந்த மாதிரி சுரக்கின்றது அதை நினைத்து பார்க்கும்போது இந்த மாதிரி இயல்பாக சுரக்கின்றது போல் இந்த காணிக்கை பாடலில் என்னையே காணிக்கையாக்க வேண்டும் அர்ப்பணமாக்க வேண்டும் கண்ணீரை போல் அதை சுரக்க வேண்டும் அப்படிங்கிற உணர்வும் என்னை தூண்டி எழுப்ப உசுப்பிவிட நான் வந்து இந்த பாடலை அமைத்தேன் இந்த பாடலை நான் வந்து கேட்டுக்கொண்டே இருக்கின்றேன் நான் இந்த இந்த பாடல் ஒன்றை தான் நான் ஓரளவு மறக்காமல் வைத்திருக்கின்றேன் மற்ற பாடல்களுக்கெல்லாம் என்னால் உத்தரவாக கொடுக்க முடியாது ஆனால் அந்த காணிக்கை தந்தோம் என்ற பாடல் மாத்திரம் என்னை அடித்தாலும் உதைச்சாலும் மனதில் எவ்வளவு ஆழமாக பதிந்து விட்டது என்றால் இதை நான் இதுதான் என்னுடைய பாடல் என்று உறுதியாக நான் சொல்லுவேன்